இது வந்து இந்த கண்ணார மாடுன்னு சொல்லுவாங்க. காலங்கண்ணு மாட்டுக்கு இல்லை ரேஸுக்கு ஆகும்னு வாங்கியிருக்கு.
ரேக்லாக்கா கலசல் எப்படி இருக்கு?
ஆமா, நல்லா இருக்கு. நல்லா கொஞ்சம் கை கிட்ட வைக்க விட மாட்டேங்க. கம்பு கம்பு வச்சாலும் நல்லா வெறப்பா இருக்கு.
கரப்பு ஜம்முன்னு இருக்குன்னா
ஆமா, இது வந்து இந்த மோளை மாடு, மோளைன்னு சொல்லுவாங்கல்ல, கொம்பு வராது.
ஓ, கொம்பு இல்லாதது.
ஆமா, சிந்து நல்லா.
உண்மையிலே கொம்பு இல்லாததுதானா?
ஆமா, சிந்து இந்த மோளை மாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வர்க்கம். சரி, வளர்க்கணும்னு வாங்கிட்டு வந்துருக்கு.
ஆமா.
யாரு கேட்டாலும் கொடுக்கத்தான்.
சரி, இது எவ்வளவுன்னு வாங்குனீங்க? வாங்கினவல சின்ன மோளை 11,500.
இது 500. ஆமா,
யாரும் கேட்டா எவ்வளவுண்ணா கொடுப்பீங்க?
12 ரூபான்னு வந்தா கொடுத்துட வேண்டியதான். அது வந்து 13 ரூபா உள்ளே கேட்டாச்சு.
அது அது 13
15 ரூபாய்க்கு உள்ளே கேட்டாச்சு, வேண்டாம்னு கொண்டு வந்துட்டோம்.
அதை கொடுப்பீங்களா? ரேஸுக்கு யாராவது கேட்பாங்களா பெரியவர்கள் இருந்தா?
இல்லை, அது வேணும்னு தான் வாங்கியிருக்கு.
அப்படியா?
கொடுக்கல, உள்ளே கேட்டாச்சு. ஒரு ஆள் 15 கேட்டாச்சு, கொடுக்கல.
கொடுக்கலை.
ஆமா,
சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன், யாராவது வேணும்னா.
என் நம்பர் வந்து இது வேற மாடு வேணா கண்ணுக்குட்டி வேணா கடை கொடுக்கலாம். நம்பர் வந்து 96 00 58 89 65.
தூத்துக்குடி வல்லநாடு.
தூத்துக்குடி வல்லநாடு.
இது கிடைக்காதா?
இது யாரும் பிரியமா நம்மள மாதிரி வேணும்னா கொடுக்க வேண்டியதா வேண்டாம்.
வேற அங்க எத்தனை கிடக்கு மாடுதான்?
அங்க நம்ம அண்ணாச்சிட்ட மாடு கிடக்கு, ஒரு 100 150 மாடு கிட மாடு கிடக்கு. வேணும்னா அவர்கிட்ட வாங்கிடலாம். அவர் கடையில தான் கொண்டு விடுவோம் இப்போ.
அப்படியா? கடமாட்டுல சேர்ந்துருமா?
ஆமா, சேர்ந்துரும். ஒரு 4 நாள் ஓடும் மாதிரி சேர்ந்துரும்.
ஸ்ரீவைகுண்டம் பக்கம் பேரூர். இது மட்டும் தான் பேரூர். இன்னும் 2 மாடு பிடிக்க வேண்டியிருக்கு. மாடு இலை மாடு, சிந்து மாடு. ஆமாம், பால் அவங்க 8 லிட்டர் இருக்கும்னாங்க.
எத்தனை லிட்டர் பால் இருக்கும்?
8 லிட்டர் இருக்கும்.
இருக்குமா உண்மையிலே? ஏன்னா சந்தையில 8ன்னா அங்க 6 தான் இருக்குங்க, 5 தான் இருக்குங்க.
இருக்கும் இருக்கும் இருக்கு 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 இருக்கு.
மாடு சென்னையா?
மாடு செனை இல்லை.
வயசு எத்தனை ஈத்து?
வயசு 2000. இலை மாடு தான், 3ஆவது.
3 ஈத்தான்.
ஆமாம், இலை இல்லை.
கொம்பு வித்தியாசமா இருந்தா
இப்படி மாடு தான் இல்லை. மேய்ச்சலுக்கு தான் நமக்கு தேவை மாடு. புல்லு போட்டு வீட்டில் போட்டு பார்க்க முடியாது. ஆமாம் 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 ஆமாம்.
மேய்ச்சலுக்கு இது செட் ஆகுமா?
நம்மகிட்ட 10 மாடு கிடக்கு. பால் சொசைட்டி வச்சிருக்கோம். முரளியா கம்பெனி வச்சிருக்கேன். காலையில ஒரு 150 லிட்டரு, சாயந்தரம் 150 லிட்டரு ஏற்றிக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர்.
ஆமாம், நான் சென்டர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்.
இளைஞர்களுக்கு ஒரு உதாரணமா இருக்கீல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தொழில் நம்மள விவசாயம் சரியில்லை. ஆமாம், வெள்ளத்தில் ஏகப்பட்ட நஷ்டம் விவசாயத்தில். நான் பெரிய வாழைக்காய் வியாபாரி, 15 வருஷமா வாழைக்காய் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதுல இருந்து மாட்டுக்கு மாறிட்டீங்களா?
ஆமாம், அந்த வாழைக்காய் வியாபாரம் பார்க்க மாடும் பார்க்க. ஆமாம், நான் வந்து 13 வயசுல இருந்து பால் வியாபாரம் ஸ்ரீவைகுண்டத்துக்கு பார்த்தேன்.
எது லாபமா இருக்கு?
ஒரு 20 அந்த அனுபவம் இருக்கனால சரி இதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கேன்.
சரி, இளைஞர்கள் இந்த மாடு வளர்ப்பு தொழிலுக்கு வரலாமா அண்ணாச்சி?
தொழில்னா இந்த இது வந்து எங்கேயும் யார்ட்டையும் வேலைக்கு போக வேண்டாம். நமக்கு டெய்லி 2 மாடு போட்டால் 500 ரூபா சம்பளம் இருக்கு.
சொந்த தொழிலு,
சொந்த தொழில், யாருக்கிட்டையுமே நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, யாருமே இல்லை.
நான் அடிமை இல்லை.
கரெக்டாக திங்கக்கிழமை ஆனா சாயந்தரம் பணம் ஏறிடும் அக்கௌண்ட்ல, எந்த பிரச்சனையும் இல்லை.
சொசைட்டில ரொம்ப குறைச்சி கொடுக்கன்னு சொல்றாங்கப்பா.
இல்லை இல்லை, நம்ம சொசைட்டி வந்து 41 ரூபா 42 ரூபா வரைக்கும் விழுது.
40 ரூபா குடிக்கலாம் சொசைட்டில.
40 ரூபா விழுது நம்ம பால்.
இது டிகிரி அடிக்குமா? செவல் கலர் அடிக்காதுன்னு வேற சொல்றாங்க.
சரி, கருப்பு வெள்ளை தான் அடிக்காது, செவலைக்காய் அடிக்கும். சரி, அது 2 மாதம் 3 மாதம் மாடு 42 43 விழும்.
வரும் 40 ரூபா தாண்டிடும்.
40 ரூபா தாண்டி விழும்.
மாடு வளர்ப்பு லாபம் தான், இளைஞர்கள் செய்யலாம்.
மாடுல வந்து வேலை இல்லைன்னா இது லாபம் தான். 2 மாடு ஒரு ஆள் போட்டால் போதும்.
சரி, ஒரு 10 மாடு வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்க அண்ணாச்சி.
எவ்வளவு வருமானம் கிடைக்கும் ஒரு மாசம் வருமானம் பார்த்தா?
10 மாடு போட்டோம்னா ஒரு 1500 டெய்லி சம்பளம் இருக்கும் அவங்களுக்கு. புண்ணாக்கு தவிடு போக 1500 இருக்கும்
3 15 45 45,000 வருமானம் வருமா?
கண்டிப்பா வரும். அது குறைஞ்ச பால் 300 ரூபாய்க்கு பால் இருக்கும்.
புண்ணாக்கு தோடு போடாம ஒப்பேறாதோ?
கண்டிப்பா ஒரு அரை கிலோ புண்ணாக்கு அரை கிலோ தவிடாட்டும் போடணும்.
போடணும்னா மேய்ச்சலுக்கு போனா பால் வர குறையுங்க, அது உண்மையா எப்படி எனக்கு?
போடணும். அதுல வெயில் காலத்துல குறையும் மாதிரி அது ஆட்டோமேட்டிக் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழைக்கு வியாபாரி செந்தில்லாம் தெரியும்.
அவன் ஏரியாவுக்கு தெரியும்.
ஆமா, இங்க இருந்து ஆலங்குளத்துல இருந்து சங்கரன் கோயில்ல இருந்து ராஜபாளையம் வரைக்கும் தெரியும்.
வரத்து இல்லையா? வரத்து ரொம்ப கூட்டம் குறைவால இருக்கு.
ஆமா, வியாபாரிகள் நிக்கிற வரல, மாடு நிக்கி விற்காம நல்ல மாடு பூரா நிக்கி. நம்ம பிடிக்கணும்னு வந்தாச்சு, 3 மாடு பிடிக்கணும் அப்படி யாருக்கும் 5 மாடு கிடக்கு. ஆமா, இந்த வாழைக்கு வியாபாரமா தை மாசத்தை வரைக்கும் தான் சீசனு. இப்போ சீசன் கிடையாது. ஆனாலும் ஒரு 4-5 மாசத்துக்கு கூட 2 மாடை போட்டு பார்க்கணும் வந்தாச்சு.
சரி, இப்போ வாழைன்னு ஒரு படம் வந்திருக்க, படம் பாத்தியாடா? வாழைக்காய் சமக்க மாதிரி காமிக்காங்களா?
நமக்கு அந்த படம்லாம் பார்க்க கிடையாது.
இன்ட்ரெஸ்ட் இல்ல,
படம் குற்றாலம் இந்த மாதிரிலாம் நமக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
நேரமே கிடையாதுன்னா
எந்த பழக்கம் கிடையாது. நம்ம வேலை உண்டு சோழி நம்ம போயிட்டே இருக்கோம்.
படம் பார்த்தா பால் கறக்க முடியாதோ?
ஆமா.
அருமையான காளை.
காளை எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
நம்ம கயத்தாறு பக்கம் அண்ணாச்சி.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
தட்டு வண்டிக்கு வாங்கிட்டு போறோம்.
தட்டு வண்டிக்கு.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது கீகர மாடு, கிழக்கு மாடு, நல்ல விரசம் இருக்கும்.
எப்படி இருக்கும்? ஸ்பீட் இருக்குமா?
ஆமா
இதுக்கு ரேஸ் மாட்டுக்கு ஆகும் போல இல்லையா?
ஆமா, ரேஸ் மாடு. இது அப்புறம் தட்டு வண்டி தான் அப்புறம் என்னது.
ரேஸ் தான் சொல்றீங்களா?
ஆமா,
ஆமா, ரேஸ் தான் ரேஸ்.
எவ்வளவு நாளா ஓடுதீங்க ரேஸ்ல?
அது இப்ப ரொம்ப நாள் ஆச்சு. ரேஸுக்கு போயே 10 வருஷம் ஆச்சு.
ஆரம்பிச்சிருக்கு.
பாடி ஆரம்பிச்சிருக்கு. சுழி சுண்டு எதுவும் குறைபாடு இருக்கா, இது ஓடுதா எப்படி என்ன அப்படின்னு பார்த்து வாங்கியிருக்கு. ஓடும் நினைச்சு வாங்கியிருக்கு.
வயசுல எப்படி அண்ணாச்சி?
இன்னும் பல் போடல.
பல் போடல. பல் போட்டா தான் 4 பல்லு 6 பல்லுன்னு சொல்லுவா. பல்லே போடல.
பல்லு போடலாம், அது செட் ஆகுமா? சில 2 பல்லுனா
பல் போடலைன்னா கண்ணுக்குட்டி, பல் போட்டா தான் மாடு.
கண்ணு
எத்தனை பல்லுல அண்ணாச்சி நல்லா ஸ்பீடா இருக்கும்?
அது 6 பல்லு இல்லைன்னா 4 பல்லு, பல் சேர்ந்த மாடு. விரப்ப பொறுத்து இருக்கு.
பொடி வண்டியா?
பூஞ்சிட்டு சின்ன மாடு விரச இருந்தா விரட்டினா ஓடும்.
எவ்வளவு நாள் பயிற்சி கொடுக்கணும்னு கேட்க? ஒரு வருஷம். ஆனா
ஒரு வருஷம்னா பெரிய மாடாகவும் ஓடும், நல்லா ஓடும், பெரிய மாட்டுக்கு வரும்.
உடை அடிச்சாச்சா அடிக்கலையா?
உடைய அடிக்கல,
இன்னும் அடிக்கல.
உடை அடிக்கலாம் செட் ஆகுமா?
அது செட் ஆயிரும். உங்களுக்கு பல் போடல இன்னும், அதனால மாடு கொண்டு போய் நல்ல முறைக்கு ரெடி பண்ணி அடிக்கணும்.
இன்னும் உடை அடிக்கணுமா அடிக்க கூடாதா?
அடிச்சா தானே ஓடும்.
அப்படியா? இல்லைன்னா கண்ட்ரோல்ல நிக்காது, சொல்படி கேட்காது.
கண்ட்ரோல் நிக்காதுல. ஆமா,
சரி, கருப்பு கலரா இருக்கு, எப்படி இருக்கும்? கருப்பு கலர் இருந்தது இந்த கலர்
கருப்பு கலர் காரி மாடு நல்லா ஓடும்பாங்க.
நாட்டு மாடு தானே? சுத்த நாட்டு மாடு தானே?
ஆமா, நாட்டு மாடு 50 ரூபா சொன்னாங்க, 40 ரூபான்னு முடிஞ்சிருக்கு. விலை நல்ல மாட்டுக்கு நல்ல விலை தான், இந்த மாட்டுக்கு இந்த விலை தான்.
மனசுக்கு பிடிச்சிருக்கு, அதனால வாங்கிட்டீங்க.
மனசுக்கு பிடிச்சிருக்கு, அதனால வாங்கியாச்சு.
ஓகே, உங்க ஊர்ல நிறைய பேர் வச்சிருக்காங்களா தட்டு வண்டி இது இல்லையா?
கயத்தாறுல இருக்கு.
கயத்தாறுல ரொம்ப இருக்கு.
நிறைய இருக்குண்ணா.
ஆமா, கடம்பூர்ல ரொம்ப இருக்கு.
சரி, உங்க டீம் ஏதாவது பிரைஸ் அடிச்சிருக்கா இதுக்கு முன்னாடி? ஏதாவது பிரைஸ் ரேஸ்லாம்
இதுக்கு முன்னே ஒரே ஒரு பந்தயம் வந்திருக்கு, வேற மாடு. இந்த மாடு வரல. இந்த மாடு இப்ப தானே போகுது.
வேற மாடு வந்திருக்குண்ணா.
ஆமா,
எவ்வளவு ரூபா பிரைஸ்? 1 லட்சமா 2 லட்சமா?
அப்ப வந்து லட்சக்கணக்கெல்லாம் கிடையாது.
இப்போ இப்பதான் லட்சம்
இப்ப 2 லட்சம் பரிசு. அப்ப 10,000 20,000.
10,000 1 லட்ச ரூபா மதிப்பு இல்ல அப்போ.
ஆமா,
அந்த டைம்னா. இந்த ரேஸ் மாடல ஓடுறீங்களா? ஏதாவது லாபம் கிடைக்குமா எப்படி? எதுக்காக?
அது பெரிய பெரிய பணக்காரங்க வந்து ஒரு பேருக்கு ஓட்டுதாங்க. சிப்பந்தி என்ன மாடு ஓடிட்டா கூட 10 ரூபாய்க்கு விற்கிறதுக்காக இவன் ஓட்டிட்டே அவ்வளவுதான்.
வேற ஒண்ணும் இல்ல.
எப்படி
ஓ, அந்த இடத்துல வித்து அதுக்கோட மதிப்பே வேற பிரைஸ் அடிச்சிட்டுனா
ஆமா, வச்சுக்கிடுமா? நீங்க வசதியா உள்ள ஆளு, என்ன விலைனாலும் அது வேணும்னா அவன் சொன்ன விலை தான். சில பேர் எவ்வளவு ரூபாய் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க.
இது கிடாரியா காளைங்கண்ணா?
கிடாரி.
கிடாரி. என்ன பர்பஸ்க்காக?
இது கோயிலுக்கு நேர்த்தி கடன் விடுறதுக்கு.
ஊர் கோயில் ஓகே.
குறுக்குத்துறை.
எப்படி கோயிலே கொண்டு விட்டுருவீங்களோ?
கோயிலில் கொண்டு போய் விட்டுருவோம். அவங்க 15 சொன்னாங்க, 12க்கு முடிச்சிருக்கு.
கோயிலுக்குன்னா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அந்த இதெல்லாம் பார்க்கணும் பாத்தீங்களா?
ஆமா, பார்த்து பிறகு தான் வாங்கியிருக்கு. எல்லாம் பார்த்து பிறகு தான் வாங்கியிருக்கு. ஆமா, இது ஜெர்சி, ஜெர்சி ரக மாடு.
என்ன ரக மாடு அண்ணாச்சி? ஜெர்சி. ஜெர்சி மாடு கொடுக்கலாமா கோயில் கொண்டு?
கொடுக்கலாம் கொடுக்கலாம். பால் மாடு தான்.
என்ன காரணம் இலை மாடு இலை ஏதாவது வாங்கியிருக்கேன்? பெருசா வாங்கி கொடுத்துருக்கலாம்ல மாடு கண்டுக்குட்டி அப்படி.
இது போதுங்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஆமா, அதனால இதை கொடுப்போம். எனக்கு மேலப்பாளையம் தான், மேலப்பாளையம்.
போலயுமா?
வள்ளியூர். வள்ளியூர்.
வள்ளியூர் வியாபாரி. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா, இது நாட்டு மாடு.
சுத்த நாட்டு மாடா கிராஸா? கொஞ்சம்
நாட்டு மாடு கொஞ்சம் கிராஸ் விட்டு தான்.
கொஞ்சம்.
இது கோசாலை போகுது. இதுக்கு வள்ளியூருக்கு
வள்ளியூர் கோசாலைக்கா? எவ்வளவு பால் இருக்கும் இது?
2 2.5 சொல்லியிருக்கேன்.
இருக்குமா?
இருக்கும் நம்பிக்கை கொண்டு போறோம். போன வாரம் ஒன்று கொண்டு போனா இருந்துச்சு. கோணத்துக்கு நல்லா இருக்கும். கூப்பிட்டோன்னு வந்துடும்.
இல்ல நாட்டு மாடுனாலே கறக்க விடாதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் உண்டுல.
இது கறக்கும் கறக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம பேசிட்டு கறக்கணும்.
போனாங்கடா
சும்மாவே கறந்துனா இருக்கும்.
மாட்டுகிட்ட பேசணுமா? நாட்டு மாட்ட
நம்ம பேசுனா பேசாம தரோம். நம்ம போய் சடக்குன்னு பிடிச்சோம்னா எத்த தான் செய்யும். அதுகிட்ட பேசி எடுத்து வாங்கி எடுத்தாலும் கரெக்டாக 3 3.5 கறக்க தான் செய்யும். ஒரு இடத்துக்கு போகாதான்னா போகாது. ஒரு அறிவு உண்டு.
அறிவு உண்டு.
நம்ம வைக்கிறத பொறுத்து இருக்கு. ரெண்டு பழங்கள்லாம் கொடுத்து எடுத்து அதை ரெடி பண்ணணும்.
ஓ, நல்ல கை வளர்ப்பு வச்சு பாசமா கொண்டு போகணும்னா.
ஆமா, அங்கே போகும்போது இங்கே சவுண்டு போட்டோன்னு திரும்பும்.
ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
பேரூர் வாங்கிட்டு வரோம்.
ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கா? மேட்ச் அண்ட் மேட்சா கருப்பா?
ஆமாம், மாட்டோட நேரமே வந்துட்டு கண்டுபிடிக்க.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது கிராஸ் மாடு தான். ஆமாம், நாடு சிந்தும் கிராஸ். பாலுக்கு தான் பண்ண வச்சிருக்கு. ஒரு 5-6 மாடு கிடக்கு. அதோட சேர்த்து தம்பி வீட்டுக்கு தான்.
எத்தனை மாடு வர பெருக்கணும் இன்னும்?
அவனால முடிஞ்ச அளவுக்கு பெருக்க வேண்டியதான்.
இதெல்லாம் மேட்சல்ல போமா இல்லாட்டி
மேட்சில் போவோம். அதுக்கு தான் கிராஸ் மாடாக பார்த்து வாங்குறது.
கிராஸ் மாடு வாங்கினா என்ன லாபம்னு சொல்றீங்க?
என்ன லாபம்னா, இப்போ சாதி மாடு பால் அதிகமாக இருந்தாலும் மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கும். இது மெயின்டெனன்ஸ் கம்மி. வெயில் மழை எப்போன்னா அடுத்து மழை வந்துச்சுன்னா அந்த மாடு தாங்கும். சாதி மாடு ரொம்ப பாதுகாப்பாக பார்க்கணும்.
இனிமே மழை காலம் வரப்போகுது இல்ல?
இது 35 ரூபா சொன்னாங்க. நம்ம 29ன்னு வாங்கிருக்கு. விலை பார்த்தா 1000 2000 கூட தான்.
கண்ணுக்குட்டி எவ்வளவு நாள் இருக்கும் போட்டு? இப்ப கொஞ்ச நாள் தான் இருக்கும் போல.
கண்ணுட்டி இனி 7 நாள் இருக்கும்.
என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி?
காலங்கன்று. இது 2000 மாடு.
வச்சுக்கலாம் ஓரளவுக்குண்ணே.
ஆமாம், இன்னும் 10 வருஷத்துக்கு வச்சுக்கிடலாம். பார்த்தாச்சு, காம்பு சுழி எல்லாம் பார்த்து தான் கொண்டு வந்திருக்கு.
என்ன கலர் மாடு அண்ணாச்சி? வெயில் தாங்காது.
கலர்லாம் ஒன்றும் இல்லை. என்னென்னா நம்ம வாங்குறது கொஞ்சம் ஜாதிக்குரியாக பார்த்து வாங்கணும். கிராஸ் மாடுனா வெயில் தாங்கும். ஜாதிக்குரியான மாடு பண்ணையிலே போட்டு வளர்க்க வேண்டியது இருக்கும். அதனால நிறைய பிரச்சனை இருக்குது.
இது பால் எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு?
பால் 2 வேளையும் இப்போ நம்ம கவனித்து பார்த்தோம்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 7 லிட்டர் ஓடும். காலைல 4, சாயந்தரம் 3, 7 லிட்டர்.
ஆனா சந்தையில எவ்வளவு சொன்னாங்க?
சந்தையில் 35 ரூபா சொன்னாங்க.
இந்த விலை சொல்ற பால் எத்தனை லிட்டர் இருக்குன்னு சொன்னாங்க அவங்க?
பால் அவங்க சொன்னது 7 லிட்டர் தான் சொல்லுதாங்க. 7 லிட்டர் தான் இருக்கும் அந்த மாடு.
இருக்கும்னு. சில சிலர் வெயில் தாங்கும் சொல்லி செவலை வாங்குதாங்க, அதான் கேட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரி அண்ணாச்சி, மாடு வளர்ப்பு லாபம் தானா? நிறைய பேர் நஷ்டங்க, புண்ணாக்கெல்லாம் எல்லாம் கூட்டிட்டு தவிடுகள் எல்லாம் கூட்டிட்டு.
புண்ணாக்கு கூட கூட்டிட்டு வளர்க்கறத பொறுத்து தான். அவங்க காட்டில் மேய்க்கிறதுனால பிரச்சனை இல்லை. அவுத்து விட்ட உடனே காலைல இருந்து சாயந்தரம் வரைக்கும் மேய்ஞ்சிட்டு வந்துடுவோம். அதனால பிரச்சனை கிடையாது. இப்போ கையில் வச்சு வளர்த்தோம்னா நட்டம் தானே. இப்போ நாற்று போட்டு அறுத்து செலவு கொடுத்து அறுத்து கையில் வச்சு வளர்க்கையில பெரிய அளவு லாபம் இருக்காது.
ஒரு லிட்டர் பால்லாம் எவ்வளவு கொடுக்காங்க அண்ணாச்சி உங்க ஏரியால?
இப்போ அங்கே சில்லறை பால் வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்காங்க.
பரவாயில்ல.
சொசைட்டி கொடுக்கும்போது இந்த மாடு கொஞ்சம் ஒரு 40 ரூபா 35 ரூபா அந்த மாதிரி போகும்.
டிகிரி அடிக்கும்போது
பரவாயில்லாம இருக்கும்.
திருப்பணி எடுத்தவளம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா, வீட்டுக்கு பால் செலவுக்கு வேண்டிதான், பாலுக்கு வேண்டி.
மாடு கொஞ்சம் சின்ன சைஸ் மாடா இருந்த மாதிரி இருக்கா?
அது சின்ன சைஸா இருந்தாலும் பால் இருக்கும்ல. மாடு நல்ல மாடு, குணமா பால் யாருனாலும் கறக்கலாம், சின்ன பிள்ளை யாருனாலும் கறக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
எத்தனை லிட்டர் பால் இருக்கும்?
காலையில 3 லிட்டரு, சாயங்காலம் 2.5 லிட்டரு, 5 லிட்டர் பால் இருக்கு. 22 ரூபா சொன்னாங்க, 18,000 முடிஞ்சிருக்கு.
பரவாயில்லையா?
ஆமா.
யார் வாங்கி தந்தா?
நான் மச்சான் தான் வாங்கி தந்தாரு.
அப்படியா? சரிமா வாங்கி தந்திருக்காரா?
ஆமா.
எத்தனாவது ஈத்து இது?
இது 3வது ஈத்து.
ஓகே, இது சைஸ் பெருசாமா இதான் சைஸா?
சைஸ் நம்ம மாட்டுக்கு இதான் சைஸ்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் வெயிலுக்குலாம்?
மேய்ச்சலுக்கு நம்ம காட்டுக்கேற்ற மாடு தான்.
அப்படியா?
ஆமா.
கருப்புள்ள சுமாரா இருக்குன்னு சொல்லுவாங்களே, எப்படி இது நல்லா இருக்குமா?
இது நல்ல கலர்.
நல்லதுதான்.
ஆமா.
எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
ஒரு 10 மாடு நிக்கி.
சரி, 10 மாடு வளர்த்தா ஒரு மாசம் எவ்வளவு வருமானம் வரும்?
ஒரு 15,000 வரும், எல்லாம் செலவு போகும்.
சிலர் 30,000 40,000.
இல்ல இல்ல, 15,000 ரூபா தான் செலவு போகும். 15,000.
எத்தனை வருஷமா மாடு வளர்க்கிய?
27 வருஷமா வளர்க்கும்.
ஐயா அப்பா, இப்ப புண்ணாக்கு வேலை தவிடு எல்லாம் கூட்டிட்டுலாம் எப்படி இருக்கு மாடு வளர்ப்பு?
புண்ணாக்கு மூடைய பால்காரர் தரனால கண்டுக்கிட்டே இல்லை.
வருங்கால இளைஞர்கள் செய்யலாமா தொழில்?
கண்டிப்பா செய்யலாம். அதாவது படிச்சவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கலன்னு நினைக்க வேண்டாம், மாட்டை வச்சு சம்பாத்தியம் பண்ணலாம்.
சம்பாதிக்கலாம். மாசம் 20 ரூபா சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம்.
ஆனா இது ரெண்டுமே கிடாரி கண்ணுட்டியா?
ஆமாம், கிடாரி கண்ணுட்டி.
வயசு என்ன இதுக்கு?
இது வயசு 6 மாதம் 7 மாதம்.
ஒரு வருஷத்துக்கு உள்ளதா?
அவ்வளோதான்.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது வந்து சிந்து.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது வந்து கயத்தாறு கிழக்கு ஐரம்பத்துக்கு.
உங்க சொந்த யூஸுக்கு தான்?
ஆமாம், சொந்த யூஸுக்கு தான்.
இப்படி ஒரு வருஷத்துக்கு கீழே கிடாரி கண்ணுட்டி வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
வளர்த்தா லாபம்.
சென்னைக்கு வரைக்கும் இது
6 மாதம் 23 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து.
ஆமாம். 19,500.
19,500. வீட்டில் எத்தனை மாடு வளர்க்கீங்க?
வீட்டில் மாடு இல்லை, மாடு ஒரு மாடு கிடந்து. ஒரு மாடு கிடக்கு வீட்டில்.
ஏன் மாடை குறைச்சிட்டீங்க, என்ன காரணம்?
மாட்டை பார்க்க முடியல, குளங்கள் இல்லைல்ல, இறைகள்
இறை இல்லை, சாப்பாடு தீவனம் இல்லை, இப்படி வளர்த்து வளர்த்து அப்படி வித்துருவீங்களா?
தீவனம் இல்லை.
அப்படி எதுவும் உண்டோ?
ஆமாம், வளர்த்து இது என்ன கொஞ்ச நாளைக்கு வளர்த்துட்டு விற்க வேண்டியது.
வித்தா லாபம் தானா?
லாபம் தான்.
எவ்வளோ ரேஞ்சில் வர வச்சு விற்பீங்க அதை?
இது காளைக்கு போட பருவத்தில் வந்தாலும் வித்துருவீங்க.
அந்தாலும் வித்துருவீங்க. டபுள் ஆயிருமா அப்படியே? 10,000 ரூபாய் 20,000 மாறிடும். இல்லை பால் என்ன எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சின்மா? இது பிராயத்தில்
இதில் பாரில் ஒரு பேரத்துக்கு 6 7
ஒரு நேரத்துக்கு 6 வந்துடும். 6 6 12 5 5 10 அந்த ரேஞ்சில் வந்துடும்.
வந்துடும்.
நல்ல ரகம் தான்.
நல்ல ரகம்.
வெயிலுக்கு எப்படி இருக்கும் நம்ம ஏரியா?
இது வெயிலுக்கு தாங்கும். இந்த இது மாடு செவக்காட்டும் தாங்கும்.
அப்போ என்ன கலர் தாங்காது?
அது வந்து கருத்த மரம், அந்த கருத்தஞ்ச மரம் இருக்குல்ல, அதான் தாங்க.
ஓ, கருப்பு கருப்பு வெள்ளை. அதான் வெயிலுக்கு தாங்காதுண்ணா. பாளையங்கோட்டை வியாபாரி எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
அது இன்னைக்கு 6 மாடு இன்னைக்கு.
சந்தையில வரத்து எப்படி இருக்கு?
வரத்து கொஞ்சம் கம்முன்னு தான் இருக்கு.
வரத்து குறைஞ்ச மாதிரி இருக்கு, கூட்டம் குறைஞ்ச மாதிரி இருக்கு இன்னைக்கு.
அதான் கொஞ்சம் கம்முன்னு தான் இருக்குங்களா.
வரத்து குறைஞ்சா விலை கூடும்ல?
விலை கூட எங்க கூட என்ன கேட்காங்க.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க.
அண்ணா கண்டி மாடு. கண்ணு இன்னும் 2 மாசம் இருக்கும், பொட்டை கண்ணு இருக்கு.
ரெண்டு வேளையும் ஒரு 10 லிட்டர் பால் இருக்கும்.
5 5.
ஆமா ஆமா.
எவ்வளவு ரூபா கொடுப்பீங்க?
48 ரூபா சொல்லிட்டு இருக்கேன். வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம்னா?
ஆமா, அனுசரிச்சு கொடுக்கலாம்.
இந்த மாடு
அது கைப்பால், அது ரெண்டு வேளையும் 10 லிட்டர் பால் இருக்கு. அது 43 ரூபா சொல்லுது, வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆமா.
வேற இது?
இது 30 ரூபா சொல்லுது, இழந்தோளவா. வந்தா அனுசரிச்சு கொடுத்துக்கலாம். அந்த மாடு 38 ரூபா சொல்லுது, வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். அந்த கிருது வந்து 45 ரூபா சொல்லுது.
கிருன்னா?
ஆமா, கிருது கண்ணுட்டியோட இருக்கு, வந்தா குறைச்சு கொடுத்துடலாம். அந்த பஸ் 55 ரூபா சொல்லுது.
இது?
ஆமா, வந்தா பேசி அனுசரிச்சு கொடுத்துக்கலாம். எந்த மாடும் நம்மகிட்ட பிக்சர் ரேட்டு கிடையாது.
ஓகே. இன்னைக்கு சேல்ஸ் குறவு மாதிரி தெரியுது.
சேல்ஸ் குறையுது.
மாடு இருக்காதா?
மாடு இருக்காது, கொஞ்சம் நேரம் ஆகணும்.
திருப்பி ஃபுல்லா
டயர் இருக்கு இன்னும்.
அப்படியா?
10 மணி வரை டயர் இருக்குனால கொஞ்சம் நேரம் கழித்து வரும்.
மக்கள் என்ன ரக மாடுகள் இப்ப விரும்புறாங்க அண்ணாச்சி?
ஆள் மக்கள் எல்லா திடீர்னு ஒரு ஆள் கிராஸுக்கு பிடிக்கி, ஒரு ஆள் சிந்துக்கு பிடிக்கி, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மனசு இருக்கு. அது அவங்க மனசு நம்ம புரிய முடியாது. எப்படி எந்த இது கேட்க எப்ப நாள் மாடு கிடைக்கும்.
சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
நம்பர் 95 85 03 61 02.
திருநெல்வேலி பாளையங்கோட்டை வியாபாரி.
பாளையங்கோட்டை தான்.
இது எந்த ஊர் போகுது இந்த மாடு?
பானாங்குளத்துக்கு போகுது.
பானாங்குளம். என்ன செக் பண்றீங்க? செனை இருக்குதா?
இல்ல.
செனை இல்லையோ?
இல்ல. விலையா? 25.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? ஒண்ணும் பிரச்சனை இல்லையா?
தோட்டத்துல
தோட்டம் இருக்குன்னா இவ்வளவு மாடு வந்திருக்கு. இந்த மாட்டை ஏன் வாங்குனீங்க?
பால் கறக்க வாங்கினா வளர்க்க வளர்க்க.
சுழி கிளி எல்லாம் செக்அப் பண்ணீங்களா?
எப்படி பார்க்கவே இல்ல. சுழியே பார்க்கவே இல்ல.
மாடு வாங்குறதுல எல்லாம் சுழி சுழி தானே. இங்க இங்க சுழி எல்லாம் எப்படி செக்அப் பண்றாங்களோ? காம்பு எப்படி இருக்கு? காம்பு நல்ல நல்ல பூங்காம்பு தான். எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
ஒரே மாடு வாங்கணும்னா ஒரு மாடு வாங்கியாச்சு, கிளம்பியாச்சு. வீட்டுக்கு தானே.
வீட்டு பாலுக்கு.
ஆமா,
வீட்டு பாலுக்குன்னா நிறைய பேர் நாட்டு மாடுலாம் வாங்குதாங்க. நல்ல நாட்டு மாடு
பிழைச்சி இதை வச்சா கஞ்சி குடிக்கணும்.
சாப்பிடணும்ல. இதை வச்சா கஞ்சி குடிக்கணும்.